தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்தினுடைய விழுப்புரம் மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்கிற அனைத்து நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் தோழர்களுக்கும் எனது இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இப்போ வாக்கிங் போயிட்டு தான் உங்கள்கிட்ட நான் பேசுகிறேன். பேச வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டிருக்கிறது. காரணம் என்னவென்று சொன்னால், இன்றைய தினசரி நாளிதழில் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள். அதை பற்றி நான் விளக்க விரும்பவில்லை. என்னை பொறுத்தவரையிலே இந்த இயக்கத்திலே 20-21 வருடமாக மாவட்ட கழக செயலாளராக இருக்கிறேன். நேர்மறையான செய்திகள் என்னை பற்றி வந்ததுண்டு, எதிர்மறையான செய்திகளும் வந்ததுண்டு. இருந்தாலும் தலைவர் கேப்டன் அவர்களுக்கு என்னை பற்றி அனைத்து விஷயங்களும் தெரிந்த காரணத்தினால் அவர் எதையும் பெரிதாக எடுத்துக்கொண்டதில்லை. வருகின்ற செய்திகளை பற்றி நான் கவலைப்படுவதில்லை. கடந்த பொதுக்குழுவுக்கு பிறகு சமூக வலைதளங்களிலே பல விமர்சனங்களை செய்து கொண்டிருக்கிறீர்கள். அது எனக்கு சாதகமாக பண்ணுறீங்கன்னு நான் நினைக்கல. இந்த கட்சிக்கு குந்தகத்தை விளைவிக்கிறீர்கள் என்றே நான் நினைக்கிறேன். என்னை பொறுத்தவரையிலே இந்த இயக்கத்திலிருந்து தடம் புரண்டதும் இல்லை, தடம் புரள நினைத்ததும் இல்லை. இந்த இயக்கத்தை களங்கப்படுத்த கனவிலும் நான் நினைத்ததில்லை. என்னுடைய கருத்துக்களை கட்சியினுடைய மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்திலே அல்லது நேரம் கிடைக்கின்ற போது கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அன்னியார் அவர்களிடத்திலே நான் நேரடியாக எடுத்து சொல்வதற்கு தயங்கியதில்லை. அந்த அடிப்படையிலே பொதுக்குழுவிலே என்னை பேச அனுமதித்தார்கள். என்னுடைய கருத்துக்களை பேசிவிட்டு நான் அந்த பொதுக்குழுவில் அமர்ந்தேன். அந்த அடிப்படையிலே என்னுடைய முதல் நோக்கம் தம்பி விஜயபிரபாகரன் அவர்களுக்கு பதவி வர வேண்டும் என்பதுதான். அந்த அடிப்படையிலே கடந்த 8 ஆண்டுகளாக தம்பி விஜயபிரபாகரன் அவர்கள் இளைஞரணி செயலாளராக வர வேண்டும் என்று நான் மட்டுமல்ல, விழுப்புரம் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்கிற நிர்வாகிகள் தொண்டர்கள் மட்டுமல்ல, தமிழகத்தில் இருக்கிற தேமுதிகவினுடைய அனைத்து தொண்டர்களும் நிர்வாகிகளும் ஆசைப்பட்டார்கள். அந்த அடிப்படையிலே தம்பி விஜயபிரபாகரன் அவர்கள் அன்றைய பொதுக்குழுவிலே இளைஞரணி செயலாளராக அறிவிக்கப்பட்டார். அது எல்லோரும் விரும்பி ஏற்றுக்கொண்ட ஒன்று. அந்த பொதுக்குழுவிலே கூட நான் அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து அவரை நியமனம் செய்த அன்னியார் அவர்களுக்கும் எனது நன்றிகளை தெரிவித்துவிட்டு வந்தேன். அன்று எனது மகன் அமெரிக்கா செல்ல இருந்த காரணத்தினால் அவரை வழி அனுப்ப வேண்டும் என்று சொல்லி கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அன்னியார் அவரிடத்திலே சொல்லிவிட்டுத்தான் நான் வந்தேன். அதன் பிறகு பார்த்தால் நான் எதிர்பார்த்த பதவி கிடைக்கவில்லை.
அவருக்கு கட்சியில் மரியாதை இல்லை, கட்சியில் அவரை மதிக்கலை, அப்படி இப்படின்லாம் எதேதோ போடுறீங்க. என்னுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் அதை நான் பொதுச் செயலாளரிடத்திலே சொல்லுவேன், அல்லது மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்திலே கண்டிப்பாக நான் சொல்லுவேன். அதை தவிர்த்து நான் யாரிடமும் அதை பகிர்ந்து கொண்டது கிடையாது. பொதுவாக கட்சியின் வளர்ச்சிக்கு நான் குறைந்தபட்சம் குறைந்தபட்சம் நான் துணையாக இருக்க வேண்டும் என்று நினைப்பவன். இருந்தாலும் என்னை பதவியிலே நியமனம் செய்யவில்லை அல்லது பொதுக்குழுவிலே எனக்கு பதவி அளிக்கவில்லை என்று பலவாறாக தொடர்ந்து போட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். அது தவறு. அது நான் சார்ந்த பிரச்சனை. கழகத்தினுடைய தோழர்களுக்கோ நிர்வாகிகளுக்கோ அதில் சம்பந்தமில்லை. எனக்கு பதவி வேண்டும் என்று நான் எதிர்பார்த்தால் அதை பொதுச் செயலாளரிடத்திலே பேசுவேன் அல்லது மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்திலே பேசுவேன். அதற்கு நான் தயங்கியவன் கிடையாது. என்னுடைய கருத்துக்களை சரியோ தவறோ பின்னாடி போய் சொல்ல மாட்டேன், நேருக்கு நேராக சொல்லக்கூடியவன். அதை ஏற்றுக்கொள்வதும் நிராகரிப்பதும் தலைமையினுடைய கடமை அல்லது உரிமை அல்லது அதிகாரம் என்று நான் சென்று விடுபவன். இந்த சூழ்நிலையில் இன்றைய தினம் தினமலர் நாளிதழிலே ஒரு செய்தி வந்திருக்கிறது. அந்த செய்தியிலே என்ன இருக்கிறது என்பதை நான் பகிர்ந்து கொள்ள விரும்பவில்லை. இருந்தாலும் அதையெல்லாம் கண்டுகொள்ளாதீர்கள். கடந்த 2005 இருந்து டீ கடை பெஞ்சு, பீட்டர் மாமா, வார பத்திரிகைகள் உள்ளிட்ட அனைத்து பத்திரிகைகளிலும் தேமுதிகவிலே, அதுவும் ஒரு மாவட்ட செயலராக இருக்கிற எனக்கு அதிகப்படியான விமர்சனங்கள் வந்திருக்கிறது. என்னை பற்றிய செய்திகள் எல்லாவற்றிலும் வந்திருக்கிறது. பொதுக்குழு முடிந்த பிறகு கூட ஒரு தொலைக்காட்சியிலே என்னை சேர்த்து போட்டிருந்தார்கள். எதற்குமே நான் அஞ்சுபவனும் அல்ல, அதை பின்னால் பேசுபவனும் அல்ல. அந்த அடிப்படையிலே கட்சியிலே என்னுடைய கருத்துக்களை நான் எப்பொழுதும் சொல்ல தயங்க மாட்டேன். அது கட்சியினுடைய வளர்ச்சிக்காக இருந்தால் நான் கண்டிப்பாக சொல்லுவேன். நான் அதை சொன்னது மாதிரி தான் ஏற்றுக்கொள்வதும் நிராகரிப்பதும் தலைமையினுடைய உரிமை, அதிகாரம். நீங்கள் இந்த பேப்பரில் செய்தி வந்துருச்சுன்னா அந்த பேப்பரை தூக்கி செய்தியை ஃபேஸ்புக்கில் போடுறது, வாட்ஸ்அப்பில் போடுறது, இதெல்லாம் தேவையில்லை. செய்திகள் யாரை பற்றி வேண்டுமானாலும் வரும். பொதுவாக ஒரு அரசியல்வாதி என்று சொன்னால் விமர்சனத்தை தாங்கிக் கொள்ளுகின்ற பக்குவம் வேண்டும்.
புகழ்ச்சியை தாங்கிக் கொள்வது பெரிய விஷயம் அல்ல, விமர்சனங்களை தாங்கிக் கொள்ள வேண்டும். அதனால் பல விமர்சனங்களை நான் தாங்கி தான் இந்த இயக்கத்திலே பயணித்துக் கொண்டிருக்கிறேன். விமர்சனங்கள்னா இயக்கத்தில் இருக்கிறவங்க இல்லை, பத்திரிகைகள் அல்லது ஊடகங்கள் வாயிலாக பல விமர்சனங்கள் என்னை பற்றி வந்திருக்கிறது. அது நல்ல விதமாகவும் இருக்கலாம், தவறுதலாகவும் இருக்கலாம். அதை பற்றிலாம் நான் கவலைப்படக்கூடிய அல்ல. நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக விழுப்புரம் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்கிற அனைத்து நிர்வாகிகளும் தோழர்களும் ஒரு விஷயத்தை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் ஒன்றும் துவண்டு போகவில்லை, சோர்வடையவில்லை. வர்ற ஞாயிற்றுக்கிழமை கூட நான் கூட்டம் வச்சிருக்கிறேன் ஒன்றிய செயலாளர்களுக்கு. எந்த சூழ்நிலையும் நான் சோர்ந்து போவன் அல்ல. தொடர்ந்து மாவட்ட செயலாளராக இருக்கிறேன். ஒருங்கிணைந்த விழுப்புரம் மாவட்ட செயலாளராக இருந்தேன். விழுப்புரம் வடக்கு தெற்கு மாவட்ட கழக செயலாளராக இருந்தேன். பின்பு விழுப்புரம் கள்ளக்குறிச்சி பிரித்த பிறகும் ஓராண்டு நான் மாவட்ட கழக செயலாளராக இருந்தேன். அதன் பிறகு விழுப்புரம் மாவட்ட கழக செயலாளராக இருக்கிறேன். ஒரு மாவட்ட கழக செயலாளராக நான் எனது கடமையை சரிவர ஆற்றியிருக்கிறேன். அதற்கு 100% தலைவர் கேப்டன் அவர்கள் இருந்தவரை எனக்கு உறுதுணையாக இருந்தால், இப்பொழுது அந்நியார் அவர்களும் இருக்கிறார்கள். இதில் எந்த மாறுபட்ட கருத்தும் இருக்க முடியாது. தேவையில்லாமல் கடும் விமர்சனங்களை அல்லது என்னை ஏதோ உயர்த்தி பிடிப்பதாக நினைத்து தேவையில்லாத கட்சிக்கு களங்கத்தை ஏற்படுத்தாதீர்கள். இன்றைய தினசரி நாளிதழில் வந்ததைப் போன்று எந்த விதமான குழப்பத்திலும் நான் இல்லை, தெளிவாக இருக்கிறேன். இந்த இயக்கம்தான் எனக்கு எல்லாமே. இந்த இயக்கம்தான் எனக்கு முகவரி கொடுத்தது. தலைவர் கேப்டன் அவர்கள்தான் எல் வெங்கடேசன் என்கின்ற என்னை இந்த தமிழ்நாடு முழுக்க அறிமுகம் செய்து வைத்தார். ஒரு சாதாரண மாவட்ட செயலாளராக என்னை எல்லாருக்கும் தெரியலாம். ஆனால் கேப்டன் அவர்கள் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் ஆய்வுக்காக என்னை அனுப்பி வைத்தார். அது மட்டுமல்ல, ஏதாவது ஒரு மாவட்டத்திலே பிரச்சனை என்று சொன்னால் கூட அந்த மாவட்டத்திற்கு நீ சென்று வா, அதை பேசிவிட்டு வா என்று கிட்டத்தட்ட 10-12 வருடமாக என்னை அனுப்பி வைத்தார். 2017 என்ன நினைத்தாரோ எனக்கு தெரியாது, விசாரணை குழு செயலாளர் என்ற பெரிய பொறுப்பை எனக்கு அளித்தார். அன்று கூட விசாரணை குழு தலைவர் என்று அறிவிப்பதாக இருந்தது. எனக்கு நான் அப்போ தலைமை கழகத்தில் இல்லை. இப்போதைய கழக அவைத்தலைவர் டாக்டர் இளங்கோவன் அவர்கள் மட்டும் தலைவரோடு இருந்தார் என்று நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த அறிவிப்பு வந்தது கூட எனக்கு தெரியாது. டாக்டர் இளங்கோவன் அவர்கள், கழகத்தினுடைய அவைத்தலைவர் அவர்கள் எனக்கு அலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு, என்ன எல்வி எங்கே இருக்கீங்க, கட்சி ஆஃபீஸுக்கு வாங்கன்னு அவர் தான் கூப்பிட்டார். அதுக்கப்புறம் அங்கே வந்ததுக்கு பிறகு தான் விசாரணை குழு செயலாளராக என்னை போட்டாங்கன்னு தெரியும். விசாரணை குழு தலைவராக போடணும்னு தலைவர் சொன்னதாகவும், இல்லை கேப்டன் நீங்கள் தான் தலைவராக இருக்கணும், செயலாளராக போடுங்கன்னு டாக்டர் சொன்னதாகவும் டாக்டர் கூட என்கிட்ட சொன்னார். அதன் பிறகு இந்த விசாரணை குழு செயலாளராக எனக்கு அளித்த பொறுப்பை மதித்து மிகப்பெரிய பொக்கிஷமாக கருதி தலைவர் கேப்டன் அவர்கள் சொன்ன அனைத்து பணிகளையும் செய்தேன். எந்த மனுவை அவர் கொடுத்தாரோ அந்த மனுவை எல்லாம் விசாரித்து வந்தேன். மிகப்பெரிய கௌரவத்தை எல்லாம் தலைவர் கேப்டன் அவர்கள் வழங்கினார். இப்பொழுதும் அந்நியார் வந்த பிறகும் நான் ஒருங்கிணைந்த விழுப்புரம் மாவட்ட கழக செயலாளராக இருக்கிறேன். எனக்கு எந்த விதமான தகுதி குறைவும் ஏற்படவில்லை. அதை புரிந்து கொள்ள வேண்டும். பத்திரிகைகள் பலவாறாக திரிக்கலாம். ஏன்னா நானும் பார்த்துட்டேன், ஒவ்வொரு தடவையும் தேர்தல் வர்றப்ப என்னை குறிவைத்து, நான் சும்மா இருந்தாலும் என்னை குறிவைத்து விமர்சனங்கள் வருகிறது. அதையெல்லாம் கழகத் தோழர்களும் நிர்வாகிகளும் நம்ப வேண்டாம். நான் இதை போடக்கூடாது, இதெல்லாம் விட்டு தள்ளிட்டு போயிடலாம் தான் நினச்சேன். இருந்தாலும் போட வேண்டிய கட்டாயத்தை ஊடகங்கள் உருவாக்குகிறது. அதனால் நான் போடுகிறேன். நம்முடைய விழுப்புரம் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்கிற நிர்வாகிகளும் தொண்டர்களும் வருகின்ற தேர்தலுக்காக அல்லும் பகலும் அயராது உழைக்க வேண்டும். நாம் நினைத்தது நம்முடைய தம்பி தலைவர் கேப்டன் அவர்களுடைய மறு உருவம் விஜய பிரபாகரன் அவர்கள் பதவிக்கு வர வேண்டும் என்று நினைத்தோம். வந்துவிட்டார். அதுவே நமக்கான வெற்றி, இந்த இயக்கத்திற்கான வளர்ச்சி என்பதை நினைத்து அனைவரும் எந்த செய்தி வந்தாலும் அதை நம்பாதீங்க. வெங்கடேசன் அவ்வளோ பெரிய கோழை அல்ல, நல்லா புரிஞ்சுக்கங்க. எதையும் சொல்லக்கூடியவன் தான், வெளிப்படையாக பேசக்கூடியவன் தான். எனக்கு தன்மானமாக பதவியானா தன்மானம் தான் முக்கியம். இதுவரையிலே என்னுடைய தன்மானத்திற்கு ஒரு கடுகளவு இமியளவு கூட இந்த இயக்கத்திலே எனக்கு பங்கம் வந்ததில்லை. இந்த இயக்கம் என்னை மேலே உயர்த்தித்தான் பார்த்திருக்கிறது இந்த நொடி வரை. அதனால் எனக்கு எந்த விதமான மனத்தாங்களோ மன கஷ்டமோ இல்லை. தயவு செய்து அனைத்து நிர்வாகிகளும் கழகத் தோழர்களும் என் மீது அன்பு கொண்ட நண்பர்களும் இதையெல்லாம் பெரிதுபடுத்தாமல் அத்தனையும் பொய், அத்தனையும் வதந்தி என்பதை உங்களிடத்தில் தெரிவித்துக் கொண்டு கழகப் பணியிலே அனைவரும் கவனம் செலுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடத்திலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.